ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு இதமான kambankoozh recipe எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி தரும். எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நான் அதுக்கு ஒரு அரை கப் கம்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோ இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா இப்படி வந்துடும். ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கிண்டும்போது அது கொஞ்சம் திக்காகி வரும். அப்புறமா குக்கர் விசில் போட்டு ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கம்பை நல்லா வெந்துடும். ஆனால் இது என்ன பண்ணுதுன்னா நிறைய தண்ணி வந்து வெளியில் வருதா, ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த சூட்டு வைக்கிற இந்த ரவுண்டை எடுத்து அது மேலே வச்சிங்கன்னா தண்ணி உள்ளே நல்லா அப்படியே நின்றது நல்ல டிப்பு. மண்பானையில் நான் பழைய சாப்பாடு தண்ணியை வச்சுருக்கேன். இதில் வந்து நான் நேற்று நைட்டே ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த கம்பு இருக்குது. ஸோ நம்ம முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சோன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் மாங்காய், தயிர், நெல்லிக்காய் ஊறுகாய், மோர் வத்தல் இதெல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இது சைட் டிஷ்க்காக. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம முந்தின நாளே எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த சாப்பாடும் தண்ணியையும் நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த கம்பையும் அது கூடவே போட்டு நல்லா சாப்பாட்டோடய பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பழைய சாப்பாட்டு தண்ணியும் இந்த கம்பும் சேர்த்து நல்லா பிசையும் போது அந்த கம்பங்கூழுக்கான டேஸ்ட் வந்து நமக்கு கிடச்சிரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கம்பங்கூழை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து கட்டியே இல்லாமல் உங்கள் கையிலே நல்லா கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கட்டி தயிராக ஊற்றினாலும் சரி, மோராக ஊற்றினாலும் சரி, நான் வந்து தயிராக தான் வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து தயிராகவே ஊற்றிக்கிறேன். அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாமே போட்டுக்கலாம். வெங்காயம், உப்பு, மிளகுத்தூள் போட்டு வச்சுருக்கக்கூடிய மாங்காய் இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால இன்னும் கொஞ்சம் நான் உப்பு வந்து போட்டுக்கிறேன். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு சொம்பில் போட்டு அது மேலே இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப வலு கொடுக்கும். கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சீசன்ஸ் மாறுற மாதிரி நம்ம உடம்புலையும் நிறைய ஹீட் இம்பேலன்ஸ் எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே kambankoozh தடுக்கும். வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இல்லையா ரோட்டோரம் இருக்கிற எல்லா கடைகளையும் சேல்ஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பாய்.